லோனை வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் லோன் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த ஒரு மூணு ஆப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மூணு ஆப்பும் ரொம்பவே ஜென்யூனான ஆப் தான். அண்ட் then நீங்கள் நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணுறதும் சரி, இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ண பார்க்கும்போது எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவான ஒரு பெஸ்ட்டான த்ரீ ஆப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அண்ட் then மறக்காம இந்த வீடியோ லைக் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு ஆப்லுமே உங்களுக்கு எலிஜிபிள் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மூணு ஆப்லுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா கிரெடிட் பி அப்படிங்கிற ஒரு லோன் ஆப் தான். இது மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நல்லா ரேட்டிங்கோட ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இந்த ஒரு ஆப்பை நீங்கள் ஈஸியாக ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் நீங்கள் உங்ககிட்ட Aadhaar card, PAN card, bank details இருந்துச்சுன்னா உங்களால் தாராளமாக இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் சேலரி பர்சன் இல்லை செல்ஃப் எம்ப்ளாய் இருக்கீங்க அப்படிங்கிறனாலும் உங்களால் இதில் லோன் எடுத்துக்க முடியும். உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு, நீங்கள் ஒரு சேலரி பர்சனாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை இதில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபார் ஆனியம், அதாவது ஃபார் வருஷத்துக்கு பன்னெண்டுலேருந்து இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லோனுக்கான அமௌண்ட்டு நீங்கள் எத்தனை நாள் கொடுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு மாதத்துலேருந்து அறுபது மாதம் வரைக்கும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஜென்யூனான ஒரு ஆப் தான். சில நேரங்களில் மட்டும் நம்ம வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. அந்த டைமில் நீங்கள் வேற ஒரு யூபிஐ, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்து கூட நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். அந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான் இதில் சில நேரங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப் அப்படின்னே சொல்லலாம். ஆப்போட லிங்கை ஸோ நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரோமோ கோடெலாம் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக லெஸ் ஆகும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பெஸ்ட்டான ஆப். நான் நேவி அப்படிங்கிற ஒரு U P I app and then loan app தான். ஸோ இந்த ஒரு ஆப் மோஸ்ட் ஆஃப் ட்ரஸ்டட் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆப் தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பில் நீங்கள் சேலரி பர்சன் இல்லை செல்ஃப் எம்ப்ளாய் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட் அப்படிங்கிறது அதிகபட்சம் அஞ்சு கோடி வரைக்கும் கொடுக்குறாங்க. பட் நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட்டை இந்த ஒரு ஆப்லேருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அண்ட் then interest rate அப்படின்னு பார்க்கும்போது பதிமூணு பர்சன்டேஜ் ஃபார் ஆனியம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரிட்டர்ன் வந்து முப்பது வருஷம் வரைக்கும் கட்டிக்க முடியும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படிங்கிறது ஜீரோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பில் நீங்கள் லோன் எடுக்க போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் க சிபில் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருந்தால் போதுமானதாக இருக்குது. நீங்கள் வேற ஒரு ஆப்பில் லோன் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு இந்த நேவி அப்படிங்கிற ஒரு ஆப்பில் உங்களாலையும் இதில் லோன் எடுத்துக்க முடியும். ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் then நீங்கள் நேராக கூகுளில் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் நேவி அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஒரு ஆப் இருக்கும். இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் கொடுத்து நீங்கள் தாராளமாக லாகின் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பதினெட்டு இயர் முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் இதில் நோ லோனை நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இதையும் நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் இதில் கொடுப்பாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு லோன் அமௌண்ட் எடுத்தாலும் சரி, நீங்கள் அவங்க கூட சொல்லியிருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம்னா அந்த ஆறு மாதத்துக்கு வரைக்கும் நீங்கள் அந்த ஆறு மாதம் வரைக்கும் கடைசி மாதம் வரைக்கும் ஃபுல்லாக கட்ட பாருங்கள். பிஃபோராக நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டைம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் எந்த ஒரு ஆப்லையுமே கொடுக்க மாட்டாங்க. அடுத்த ஒரு ஆப் அப்படின்னா கேஷ் அப்படிங்கிற வந்து குயிக் பர்சனல் லோன் ஆப் தான். ஸோ இந்த ஒரு ஆப்பில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க அந்த டைமுக்குள்ளார நீங்கள் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு அஞ்சு மாதம் இருக்குன்னா அந்த அஞ்சு மாதம் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து கட்டுங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆப் எல்லாம் ஒர்க் ஆகுறது நீங்கள் கொடுக்குற அந்த இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அந்த ஆப் எல்லாமே. ஆனால் நீங்கள் வந்து ஆறு மாதம் சொல்லிட்டு நீங்கள் மூணே மாதத்துலேருந்து ஃப்ரீ க்ளோஸ் பண்ணிடுறீங்கன்னா அடுத்த டைம் நீங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதனால நான் வந்து எல்லா மாதமும் எல்லா டைம் எடுக்கும்போதும் வந்து ரொம்ப லாங் டேஸ் வந்து இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் அந்த ஆப்பில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரஸ்டன் பர்சன் அப்படின்னு நம்புறதுக்காக நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் எடுக்கிறீங்கன்னா அந்த மூணு டைம் வரைக்கும் அவங்க சொன்ன டைமுக்குள்ளே நீங்கள் தாராளமாக பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் வந்து அவங்க அடுத்த டைம் நீங்கள் கேட்கும்போது லோன் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த கேஷ் அப்படிங்கிற லோன் அமௌண்ட் ஐ மீன் இந்த ஒரு ஆப்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோன் அமௌண்ட் கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட ஆதார் கார்டு, பேன் கார்டு, மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் அப்படிங்கிறது இதில் ஓரளவுக்கு செக் பண்ணுறாங்க. ஸோ கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இதில் கண்டிப்பாக லோன் அவைலபிளாக இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபார் இயருக்கு நமக்கு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லோன் அமௌண்ட்டை நீங்கள் ஒன்பது மாதம் வரைக்கும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு கால்குலேஷன் ஐம்பதாயிரம் எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ கொடுக்குற ஐ மீன் எவ்வளோ நம்ம வந்து மந்த்லி பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கால்குலேஷன் தான். பட் உங்களான அமௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு மூணு ஆப்பில் இதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் then இந்த மூணு ஆப்புமே நமக்கு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ட்ரஸ்டான ஒரு லோன் ஆப் தான் அந்த மூணுமே. ட்ரை பண்ணி பாருங்கள்.